அனைத்து இந்திய தொழிலாளர் கட்சியின் சார்பாக இன்னைக்கு சென்னை ம மண்ணடியில் மாநில, தேசிய, மாநில, மாவட்ட செயற்குழு கூட்டம் இன்று நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் முக்கியமான தீர்மானங்கள், ஓய்வூதியங்கிறது முதியோருக்கு அதே தராங்க, எங்களுக்கு அதே தராங்க. அதனால் ஐயாயிரம் எங்களுக்கு கொடுக்கணும். எல்லா த தொழிலாளருக்கும் ஐயாயிரம் ஓய்வு கொடுக்கப்பட வேண்டும் என்று தீர்மானம் கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். அடுத்தபடியாக இன்னைக்கு தமிழ் தமிழ்நாட்டில் நலவாரி இருக்குன்னா தலைவர் வந்து அந்தந்த கட்சி சார்பில் தலைவர் போடுறாங்க. அதை வந்து முழுமையாக நமக்கு வந்து இன்னைக்கு வந்து கட்சி தலைவர் இருக்கும்போது எல்லா தொழிற்சங்கங்களும் ஓட்டளித்து வாக்களித்து அந்த தலைவரை உருவாக்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அது வந்து எங்களுக்கு முக்கிய கோரிக்கையாக இருக்கணும். நான் வந்து தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு எந்த தலைவர் வந்த ஆட்சி எந்த ஆட்சி வந்தாலும் அவங்க ஒரு வாரிய தலைவர் போட்டுக்கிறாங்க. அதனால இந்த இந்த மாதிரி வந்து தலைவர்னாக்கா தலைவர் மாவட்ட தலைவர்கள்லாம் போடும்போது வாக்களிப்பு இருந்தால் மட்டும்தான் வாரிய தலைவர் கொண்டு வரணும் என்று இந்த தீர்மானத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தது வந்து மூணாவது மூணாவது தீர்மானமாக விவசாயத்துக்கு நெசவாளருக்கு இருப்பது போல தனி அரசாங்கம் அமைச்சர் போடணும். தமிழ்நாட்டில் வந்து நெசவாளருக்கு ஒரு அமைச்சர் அமைச்சர் இருக்கிறாரு, விவசாயத்துக்கு ஒரு அமைச்சர் இருக்கிறாரு. ஆனால் கட்டுமானத்துக்கு இதுவரையிலும் எவ்வளவு போராட்டங்கள் நடத்தியும் கட்டுமானத்துக்குன்னு ஒரு அமைச்சர் இல்லை. அதனால கட்டுமானத்துக்கு தனியாக எங்களுக்கு ஒரு அமைச்சர் வேண்டும் என்று தமிழக அரசு கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாட்டில் பத்தாயிரம் தொழிற்சங்கங்கள் இருக்கின்றது. அதனால தொழிற்சங்கங்கள் இன்னைக்கு போக்குவரத்து துறைக்கும் ரயில்வே துறைக்கும் வாக்களிப்பது போல நலவாரியத்துக்கும் வாக்களித்து தொழிலாளர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு தொழில் சங்கங்கள் ஒன்று சேர்ந்து தொழிலாளர் வாக்களித்து தொழிலாளர் தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று விரும்ப கட்சி சார்பாக போட்டுக்கிறாங்க. இதுவரை மூணாயிரம் அறிவிச்சிருக்கலாம், அவர் பண்ணியிருக்கலாம்ல. ஓய்வு வந்து முதியோருக்கு தர மாதிரி தானே எங்களுக்கும் அது ஆயிரத்தி இரநூறுவா தரீங்க. இன்னைக்கு பல லட்சம் கோடி ரூபா பணம் இருக்குது கட்டுமானத்துல. அதில் வந்து ஓய்வூதியம் ஐயாயிரம் ரூபா கொடுங்க தொழிலாளிகள். மூணு ஆயிரத்தி இரநூறு எதிர்பார்த்த போது தொழிலாளி. இந்த கட்டுமான தொழில் எல்லாமே ஏராளமான கட்டுமானம் இருக்குது. கட்டுமானம் இல்லைன்னா இன்னைக்கு எல்லாமே எதுவுமே இல்லை. ஒரு கட்டுமான தொழிலாளி இந்த அளவுக்கு உருவாக்கி அவங்க வந்து ஆயிரத்தி இரநூறுவா ஓய்வூதியம் கொடுக்கும்போது எந்த ஒரு பலனை பண்ண முடியும் அந்த தொழிலாளி? அறுபது வயசு காலம் ஆனதுக்கு அப்புறம் எந்த தொழிலாளி வந்து அதில் பணம் அறிவிக்க முடியும்? அதனால அது வந்து முழுமையாக எங்களுக்கு வந்து ஐயாயிரம் கொடுக்கணும் என்று கே கேட்குறோம் நாங்கள். ஒரு அது ஒரு பெரிய தீர்மானமாக பண்ணுறோம். அதனால தலைவர் வந்து வாரியத்தில் தலைவர் போட்டுக்கிறாங்க. வாரிய தலைவர் இதுவரையிலும் என்ன பண்ணியிருக்கிறாரு? தொழிலாளிக்காக என்ன ஒதுக்கி இருக்கிறாரு? எதுவும் ஒதுக்கலையா? பணம் இருக்குது, பண்டு இருக்குது, அவரால் கேட்டு பண்ண முடியல இல்லையா? ஆ.
ஆ எட்டாயிரம் கோடி ரூபாய் இன்னைக்கு பணம் இருக்குது. கட்டுமான நலவாரியத்தில் எட்டாயிரம் எட்டாயிரம் கோடி ரூபாய் பணம் இருக்குது. தொழிலாளி கொடுக்கறதுல என்ன ஒரு பாகுபாடு? அதனால தொழிலாளர் மட்டும், தொழிலாளர் நலவாரி தலைவர் வந்தா மட்டும் இன்னைக்கு வந்து தொழிலாளர் எல்லாரும், தொழிலாளி சங்க தொழிலாளர் எல்லாம் ஓட்டு போட்டா மட்டும்தான் தலைவர் தேர்ந்தெடுக்கணும். எங்களோட முதல் பயங்கரமான கோரிக்கை. மாவட்டம் முழுக்க நாங்கள் அதை கொண்டு போறோம். மாநிலம் முழுக்க த எல்லாமே தழுவி நாங்கள் மா ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம்.
இந்திய சட்டப்படி தொழிலாளர்களை நல வாரியத்தில் பதிவு செய்கிற உரிமையை கொடுத்துட்டு, ஆனால் நல வாரியத்தில் எந்த ஒரு தொழிற்சங்கத்துக்கும் அந்த கேள்வியை கொடுக்கல, அந்த பதிலையும் கொடுக்கல, உரிமையை கொடுக்கல. அதனால கட்டட தொழிலாளிகளுக்கு உண்டான அந்த கவர்மெண்ட் பிரகாரம் சட்ட பிரகாரம் அந்த தொழிற்சங்கத்துக்களுக்கு உரிமையை கொடுக்கணும். அதே போல கட்டட தொழிலாளி ஐயாயிரம் வருஷமா தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கட்டட தொழிலாளிக்கு உண்மையான அங்கீகாரம் தமிழ்நாட்டில் கிடைக்கல. அங்கீகாரம்னா இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ரெண்டாயிரம் ஒரு இரநூறு வருஷத்துக்கு இந்த பக்கம் இருக்கிற கரண்டு, வண்டி, வாகனம் போன்ற பல தொழிலெல்லாம் உருவாக்கணவங்களுக்கு அத்தனை பேத்துக்குமே அரசாங்க வேலை உண்டு. ஐயாயிரம் வருஷத்துக்கு மேல அத்தனையும் உருவாக்கின கட்டட தொழிலாளிகளுக்கு அரசாங்க உரிமை இல்லை. ஆகையினால தமிழக அரசாங்கம் திறன் மேம்பாட்டு கழகத்தின் மூலியமா எப்படி ஒரு பயிற்சி கொடுக்குறாங்களோ அது போல கட்டட தொழிலாளிகளுக்கு, அதாவது கல்வித்துறையில கட்ட ஐடி பாலிடெக்னிக் மூலியமா கல்வித்துறையில கட்டட தொழிலாளிக்கு கல்வி பயிற்சியில சட்டபூர்வமா கொண்டு வந்து கட்டட தொழிலாளிகளுக்கு அரசு வேலை அங்கீகாரம் வழங்க வேணுங்கிறத நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து தொழிற்சங்கத்தை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். காரணம் ஏன்னா வெளி மாநிலத்துக்காரன் எல்லாமே உள்ள வந்துட்டாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே வெளி மாநிலத்துக்காரனா தொழிலாளி வந்துட்டானா நம்ம நாட்டில் இருக்கிற கட்டட தொழிலாளி யாரு ஒருங்கிணைக்கிறது? அப்ப இரு மூணு வயசுல இருந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் கட்டட கவர்மெண்ட்ல ஒரு மாணவன் படிக்கிறான். படிச்சுட்டு வேலை வேணும்னு சொன்னா திரும்பவும் கூலி வேலைக்கு தான் போறான். அப்ப இந்த நாடு ஒரு படிச்ச மாணவனையும் கட்டட தொழில் மூலியமா அரசாங்கத்துல வேலை வாய்ப்பை கொண்டுகிட்டு வந்தா சும்மா இருக்கிற மாணவன்லாம் இதுல நிறைய பேர் வருவாங்க. அப்ப அரசாங்கத்துக்கும் இது ஒரு பலமா இருக்கணும்னு சொல்லி படிச்ச மாணவனுக்கு கட்டட தொழிலாளிகளுக்கு கல்வித்துறையில சட்டப்படி ஐடி பாலிடெக்னிக் மேல அந்த உருவத்தை கொண்டு வந்து அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும். அதை வந்து இந்த அரசாங்கம் சரியான திட்டமிட்டு செய்யணும். அதே போல அரசாங்கம் வந்து அதாவது மொத்த ரேட்ல எடுத்து வேலை செய்யறாங்கல்ல கான்ட்ராக்ட், அதுல இருக்கிற மொத்த ரேட்ல இருக்கிற கான்ட்ராக்ட் வேலையை தர வேணாம். ஆனா அந்த லேபர் வேலையை எப்படி ஒரு டாக்டரு, இன்ஜினியரு, நர்ஸுங்கெல்லாம் எப்படி ஒரு கவர்மெண்ட் கட்டடத்துல போய் பயிற்சி எடுத்து எல்லாம் பண்ணிக்கிறாங்களோ அது மாதிரி கட்டட தொழிலாளிகளுக்கும் கவர்மெண்ட்ல வேலை வாங்குற அளவுக்கு அரசாங்கம் என்ன பல திட்டத்தை கொண்டுகிட்டு வந்து அரசாங்கத்துக்கு கட்டட தொழிலாளிக்கு கவர்மெண்ட் வேலை வழங்க வேணும், அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வழங்க வேணும்னு இந்த அனைத்து தொழிற்சங்க சார்பாகவும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
கட்டுமான குழந்தைகளுக்கு திருமண உதவி இப்போது இருபதாயிரம் தேவைப்படுகிறது. அதை உயர்த்தி ஐம்பதாயிரம் உயர்த்தி கொடுத்தால் தொழிலாளி குடும்பம் வருங்காலத்தில் நல்லா அவங்க வந்து கடன் வாங்கி உரம் வாங்கி கல்யாணம் பண்ண வேண்டிய அவசியம் வராது. அதனால் கட்டுமான தொழிலாளர் குழந்தைகளுக்கு ஐயா அமைய ஐம்பதாயிரம் உயர்த்தி கேட்டுக்கொள்கிறோம். நல்லா இருக்கு.
அரசுக்கு.
அரசு நல்லா இருக்கு பண்ணுது.
முதல்வர் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல போட்ட சட்டம் ஜெயலலிதா பில் போட்டாங்க. அப்போ ஒரு புதிய உறுப்பினர் வாரிய கார்டு வாங்கினாக்கா இருபத்தஞ்சு ரூபாய் பில் போட்டாங்க. அதை வந்து மறு ஆட்சி வரும்போது, கலைஞர் ஆட்சி வரும்போது அதை எடுத்துட்டாங்க. அப்போ அந்த தொழிலாளிக்கு ரினியூல் பண்றது வருஷம் வருஷம் இருபத்தஞ்சு ரூபாய் பில் இருந்துச்சு, பத்து ரூபா பில்லு போட்டாங்க. அந்த மாதிரி அந்த பழைய முறையை நடைமுறை கொண்டு வந்தாக்கா இப்போ பல கோடி ரூபாய் வந்து அந்த வாரியத்துக்கு கிடைக்கும். அப்படின்னா புதிய உறுப்பினர் கார்டு வாங்குறவங்களுக்கு ஐநூறு ரூபாய், அஞ்சு வருஷம் ஒருத்தர் ரினியூல் பண்ணா அதுக்கு ஐநூறு ரூபாய். அதை வந்து அரசாங்கம் கொண்டு வந்தாக்கா இன்னைக்கு எட்டாயிரம் கோடி, இன்னைக்கு எண்பதாயிரம் கோடி வரும் அப்படின்னு அந்த முதல்வர்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைத்திந்திய தொழிலாளர் கட்சியின் மாவட்ட செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் சென்னை மண்ணடி பிரகாசம் சாலையில் அமைந்துள்ள தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. தேசிய அவைத் தலைவர் நேதாஜி கே. நடேசன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் தேசிய தலைவர் சிவக்குமார் முன்னிலை வகித்தார். மேலும் பொதுச்செயலாளர் கே. எஸ். பொங்காலியார், பொருளாளர் எஸ். மனோகரன், இணைச் செயலாளர் காஞ்சி குப்புசாமி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. மேலும் தலைமை துணைச் செயலாளர்கள் கே. செல்லமுத்து, இ. பி. ராஜ், துணைத் தலைவர் நடராஜன், மகளிரணி நிர்வாகிகள் காமாட்சி, செண்பகம் உள்ளிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள் பலர் இதில் கலந்து கொண்டனர். மேலும் பொதுச்செயலாளர் பொங்காலியார் மற்றும் மாநில நிர்வாகிகள் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்ததாவது: தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நலவாரிய தலைவரை ஆளும் கட்சிக்கு சாதகமான நபர்களை நியமித்து வருவதை தவிர்க்க வேண்டும். நியமனம் செய்யும் தலைமை பதவி அனைவருக்குமான தீர்வாகாது. ஆகவே போக்குவரத்து, ரயில்வே துறையில் கடைபிடிக்கும் உறுப்பினர்கள் வாக்களித்து தேர்ந்தெடுக்கும் முறையை நடத்திட வேண்டும். மேலும் ரூபாய் ஆயிரத்து இருநூறு ஆக இருக்கும் உதவித்தொகையை ஐந்தாயிரமாக உயர்த்திட வேண்டும். கட்டிடத் தொழில் அனைத்தும் எல்லா தொழிலுக்கும் மூத்த முதன்மையான தொழில். அந்த தொழிலை ஒழுங்குபடுத்த இத்துறையை சார்ந்த தொழிலாளர்களுக்கு ஐ. டி. ஐ. போன்ற தொழிற்பயிற்சி அளித்து சுகாதாரத்துறை, பொறியியல் துறையில் அளிக்கும் அங்கீகாரம் அளித்திட வேண்டும். கட்டிடத் தொழிலாளர்களின் பெண் பிள்ளைகளுக்கு திருமண உதவி திட்டத்தில் ரூபாய் இருபதாயிரம் வழங்கப்படுவதை ரூபாய் ஐம்பதாயிரமாக உயர்த்திட வேண்டும் முதலான கோரிக்கைகளை இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது என்றார்.